வருமானத்தை தருவாரா, ஏற்றம் தருவாரா? எதுவும் பிரச்சனை இல்லை சுவாமி. நல்ல வருமானம் இருக்கும், நல்ல அலைச்சல் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறும். உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்தை நாம் எடுத்துக்கணும். எட்டாம் இடத்துல சூரியன் வருவதால், சுக்கிரனோடு இணைவதால் செலவினத்தையும் நாம் கொடுக்கின்ற பாக்கியம் பெறுவார். வருமானம் இருக்கும் சாமி, அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. வேலை டைட்டாக இருக்கும். வேலை அமைப்புகள்லாம் கூடுதல் கவனத்தோடு நாம் செயல்பட வேண்டிய காலம். காதல் சமாச்சாரத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி புதன் என்று சொல்கிற மாதிரி இந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நீச்சம் நீச்சகதி பெறுவதும், அதுவும் எட்டாம் இடத்துல நீச்சகதி பெறுவதும், அவர் வக்கர நிவர்த்தி அடைவதும், அதனால தான் இந்த நாற்பத்தாறு நாட்களாக நான் எடுத்துக்கினேன். ஒரு கிரகத்தினுடைய அமைப்பாக இருந்து நாம் செயல்படுத்த முடியாது. நாலு பேர் ஒன்றா சேர்றாங்கன்னா அதனுடைய ஸ்பீச்சே வேற மாதிரி இருக்கும். நாலு பேர் பேசுகின்ற பேச்சு வேற வெவ்வேறு விதத்தை ஏற்படுத்தும், வெவ்வேறு செயல்களை கொடுக்கும், நல்ல விதமாகவும் நம்மளுக்கு ஏற்படுத்தி தரும். உடல் உபாதை சற்று அதிகப்படுத்தும். இந்த ததை சார்ந்த விஷயங்களோ, நீர் அமைப்பில் நம்ம உடலில் வந்து ரத்தம் சார்ந்த விஷயங்களோ கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். அதான் நீர் அமைப்பில் நாம் அதிகமாக எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்க வேண்டும். நீர்லாம் அதிகமாக சாப்பிடணும், தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். இந்த நேரத்தில் தண்ணீர்லாம் எடுத்துக்கணும். நீர் நீராகாரம் உணவுகள் எடுத்துக்கக்கூடிய காலம். வயிறு அடிசயிறு சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொடுக்கும் சாமி இந்த நேரத்தில். அடிவயிறு தொந்தரவு, அடிவயிறு சார்ந்த விஷயங்கள் மனைவிக்கு உடல்நலத்தில் சற்று பாதிப்பு தருகின்ற காலமாகும். மனைவிக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் வரத்துக்கான அமைப்பும் இந்த நேரத்தில் ஏற்படும். பொறுமை நிதானம் பிரதானன்ற மாதிரி இந்த நேரத்தில் பொறுமையோடும் செயல்பட வேண்டிய காலமாகவும் இருக்குது. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சுக்கிர பெயர்ச்சி இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூன்று நான்கு, அதாவது பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி மிகவும் சிறப்பினை தரக்கூடிய பெயர்ச்சியாக இருக்க போது, காரணம் இந்த சுக்கிரனோடு சேரக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பார்க்கும்போது ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் இந்த நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு ஒரே ராசி கட்டத்தில் அமர்ந்திருந்து பலாபலன் கிடைக்க போது ஒரு நாற்பத்தாறு நாட்கள் மிகைப்படுத்த முடியாத நாட்களாக இருக்க போது சிறப்பினை தரக்கூடிய காலபுருஷ தத்துவுக்கு பன்னெண்டாம் இடத்துல காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாம் இடத்துல இந்த நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு, இந்த எப்படி சொல்றதுன்னா ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்கள் உச்சமடையக்கூடிய காலத்திலையும் பகவான் சூரிய பகவான் உச்சத்துக்கு ஒருபடி குறைவாகவும், புதன் பகவான் ஒருபடி, அதாவது நீச்சகதியில் இருந்து நீச்சகதியிலிருந்து நீச்சம் வங்கரகதியில் நிவர்த்தி அடைஞ்சு திருப்பியும் நீச்சகதிக்கு செல்லக்கூடிய நாட்களாக இந்த நாற்பத்தாறு நாட்கள் இருக்கப்படுறது.
நம் வாழ்வியில் இந்த நாற்பத்தாறு நாட்கள் சுக்கிரனோடு ராகு, ராகுவோட சுக்கிரன், சூரியன், புதன் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பால் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலம் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா அதுவும் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல காலபுருஷ தத்துவத்தில் நடக்குது. மிகவும் சிறப்பினை தரக்கூடிய நாட்களாகவும் எண்ணங்களாகவும் உண்டாகும். இந்த நேரத்தில் ரொம்ப சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போகுது என்று பார்க்கலாம் விரிவாக. எனது அன்புள்ளம் கொண்ட சிம்ம ராசி நேயர்கள், சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நான்கு கிரகங்களின் கூட்டமைப்போடு சுக்கிர பகவான் அமர்ந்திருக்க போகிறார். ராகு பிளஸ் சுக்கிரன் பிளஸ் சூரியன் நீச்சகதி பெற புதன் வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலம். நாற்பத்தாறு நாட்கள் நம்மளுக்கு உன்னதமான அமைப்பை ஏற்றி தருவாரா, வருமானத்தை தருவாரா, ஏற்றம் தருவாரா? எதுவும் பிரச்சனை இல்லை சுவாமி. நல்ல வருமானம் இருக்கும், நல்ல அலைச்சல் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறும். உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்தை நாம் எடுத்துக்கணும். எட்டாம் இடத்துல சூரியன் வருவதால், சுக்கிரனோடு இணைவதால் செலவினத்தையும் நாம் கொடுக்கின்ற பாக்கியம் பெறுவார். உடல் உடல் அமைப்பில் இருந்து வந்த தொந்தரவான விஷயங்கள், இந்த கை கால்களில் சின்ன சின்னது தசை பிடிப்பு, இதை மாதிரி தொந்தரவான விஷயங்கள் ஏற்படும். அதில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. இந்த ஃபுட்டு ஃபுட்டு சார்ந்த விஷயத்துலையும் நாம் கவனத்தை எடுத்துக்கணும். நீர் அதிகமாக குடிக்கின்ற பாக்கியம் பெறணும். அந்த நேரத்தில் தண்ணியெல்லாம் அதிகமாக குடிக்காமல் விட்டுடாதீங்க. நீர் அமைப்பை எடுத்துக்கணும். அதிகமாக இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. வருமானம் தருகின்ற வேலைகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். இது வரைக்கும் வருமானம் சரியான முறையில் இல்லைன்னா வெற்றி கண்டிப்பாக உண்டு. அதுக்கேற்ற வேலைக்கான சுமைகள் அதிகரிக்கக்கூடிய காலம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களோடு நான்காம் இடத்து, அதாவது எட்டாம் இடத்துல நான்கு கிரகங்களுடைய கூட்டமைப்பு. வருமானம் இருக்கும் சாமி, அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. வேலை டைட்டாக இருக்கும். வேலை அமைப்புகள்லாம் கூடுதல் கவனத்தோடு நாம் செயல்பட வேண்டிய காலம். காதல் சமாச்சாரத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி புதன் என்று சொல்கிற மாதிரி இந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நீச்சம் நீச்சகதி பெறுவதும், அதுவும் எட்டாம் இடத்துல நீச்சகதி பெறுவதும், அவர் வக்கர நிவர்த்தி அடைவதும், அதனால தான் இந்த நாற்பத்தாறு நாட்களாக நான் எடுத்துக்கினேன். ஒரு கிரகத்தினுடைய அமைப்பாக இருந்து நாம் செயல்படுத்த முடியாது. நாலு பேர் ஒன்றா சேர்றாங்கன்னா அதனுடைய ஸ்பீச்சே வேற மாதிரி இருக்கும். நாலு பேர் பேசுகின்ற பேச்சு வேற வெவ்வேறு விதத்தை ஏற்படுத்தும், வெவ்வேறு செயல்களை கொடுக்கும், நல்ல விதமாகவும் நம்மளுக்கு ஏற்படுத்தி தரும். ஒரு சில பேருக்கு நெகட்டிவாக கிடைச்சதுன்னா ஒரு சில பேருக்கு நன்மையும் தருகின்ற காலமாகவும் இந்த நேரத்தில் லாட்டரி யோகங்களும் ஏற்படுத்தி தரும். வருமானம், அதாவது கைக்கு நிறைய வருமானங்கள் வருகின்ற பாக்கியம், மறைமுக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம்.
ஒரு ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் போட்டுட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன் சுவாமி, தெரியாதனமாக பண்ணிட்டேன்னா இந்த முறை அதுக்கான அமைப்பெல்லாம் மாற்றி அமைக்கின்ற எண்ணத்தெல்லாம் உருவாக்குவார். அதிலேருந்து நாம் வெளியே எப்படி கொண்டு வரணும், ஏன் தேவையில்லாத விஷயம், இந்த விஷயத்தில் மட்டும் கவனத்தை எடுத்துங்கய்யா. இந்த ஷேர் மார்க்கெட்டு விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாம் தவிர்த்து கொள்வது நல்லது. கண்ணுக்கு தெரியாத விஷயத்தோ கண்ணுக்கு தெரியாத சொத்துக்களையோ யாரும் யார் பேரில் இருக்கக்கூடிய பத்திரமோ இந்த ஏமாற்று தருக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். இதில் மட்டும் சிம்மராசிகாரங்க இந்த நாட்களை நாற்பத்தாறு நாட்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உஷாராக இருங்க. புதன் நீச்சகதி பெற்று வக்கர நிவர்த்தி அடையட்டும். சுக்கிரனோடு இணையக்கூடிய காலம், வருமானம் இருக்கும். அதை எங்கெங்கே போடணும் எங்கே போடக்கூடாதுன்னு தெரியாமல் நம்ம போட்டுட்டு முழிக்கூடாது. கடன் சுமை குறைக்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில். கடன் தொல்லை அதிகமாக இருக்கிற மாதிரியே காட்டும். ஆனால் அதை சுமைக்கின்றதுக்கு என்னென்ன பாக்கியம் பெறணுமோ, சொத்துக்களை விற்றுட்டு அதில் ஃபைல் பண்ணலாமா, சொத்து சார்ந்த விஷயங்கள் எதனா நம்ம விற்றுட்டு வெளியே வந்துடலாமா, இல்லை அவங்ககிட்ட அதை ஒப்படைச்சிட்டு வந்துடலாமா அப்படின்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். தலைகீழ திருப்பி போடுறதுக்கான எண்ணமெல்லாம் உருவாக்கி கொடுப்பார் இந்த நேரத்தில். தேவையில்லாத விஷயம்லாம் மண்டையில் ஓடும். தேவையில்லாத பற்றற்ற வாழ்க்கையெல்லாம் நாம் இந்த நேரத்தில் வாழுகின்ற காலமாக இருக்கும். மைண்ட் செட்டிங்கு ஒரு நேரத்தில் ஒரு நேரமாக இருக்காது. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம். வெளியூர் பயணமோ வெளிசார் வெளிநாடு பயணங்களோ அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும் சாமி. நாம் வெளியூர் போயிடலாம், இல்லை வெளிநாடு போயிடலாம், அங்கே போனால் வேலை தேடிக்கலாம், இந்த மாற்றத்தையும் கொடுக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஒரு சேஞ்சஸ் கிடைக்கின்ற அமைப்பு இந்த நேரத்தில் உருவாகும் சாமி. நாமளே கம்முன்னு இருந்தாலும் நம்மளை சேஞ்சஸ் பண்ணும். உடல் உபாதை சற்று அதிகப்படுத்தும். இந்த ததை சார்ந்த விஷயங்களோ, நீர் அமைப்பில் நம்ம உடலில் வந்து ரத்தம் சார்ந்த விஷயங்களோ கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். அதான் நீர் அமைப்பில் நாம் அதிகமாக எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்க வேணும். நீர்லாம் அதிகமாக சாப்பிடணும், தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். இந்த நேரத்தில் தண்ணீர்லாம் எடுத்துக்கணும். நீர் நீராகாரம் உணவுகள் எடுத்துக்கக்கூடிய காலம். வயிறு அடிசயிறு சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொடுக்கும் சாமி இந்த நேரத்தில். அடிவயிறு தொந்தரவு, அடிவயிறு சார்ந்த விஷயங்கள் மனைவிக்கு உடல்நலத்தில் சற்று பாதிப்பு தருகின்ற காலமாகும். மனைவிக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் வரத்துக்கான அமைப்பும் இந்த நேரத்தில் ஏற்படும். பொறுமை நிதானம் பிரதானன்ற மாதிரி இந்த நேரத்தில் பொறுமையோடும் செயல்பட வேண்டிய காலமாகவும் இருக்குது. நம் கண் பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும் சாமி, அதில் பார்த்துங்க. கண் சார்ந்த விஷயத்திலையும் சற்று கவனத்தை எடுத்துக்கணும். கண்ணாடி போடுற மாதிரியோ கண்ணாடி சார்ந்த விஷயங்கள் நாம் அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி இந்த நேரத்தில் கண் ப காணப்படும். கண் ப்ராப்ளமும் நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இந்த நேரத்தில். அந்த கண் குறையெல்லாம் நாம் நிற்கிறதுக்கு மருத்துவரை நாம் அணுக வேண்டிய காலமாகவும் இந்த காலம் இருக்குதுய்யா. அதான் மொத்தமாக சேர்த்து நாற்பத்தாறு நாட்கள் என்று எடுத்துக்கினேன். சுக்கிரனோடு இணையக்கூடிய சூரியன், சூரியனோடு இணையக்கூடிய ராகு, ராகுவோடு இணையக்கூடிய புதன், நீச்சகதி பெற்று நீச்ச வக்கரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நாற்பத்தாறு நாட்கள் உன்னதமான அமைப்பினையும் தரும். வருமானத்தையெல்லாம் குறைய இருக்காது. தலைகீழ இருக்க வருமானம் முன்ன இருந்து போன மாதம் இது விட வருமானம் இந்த மாதம் என்னன்னு தெரியல அதிகமாக கூடுதலாக வருது சாமி.
டக்கு டக்குன்னு வேலையெல்லாம் ஆகுது. இந்த பத்திரம் பத்திரம் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்தை எடுத்துங்க. ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இதில் போடுறதுக்கான அமைப்பெல்லாம் தயவு செய்து விட்டுடுங்க. பங்கு சந்தைலாம் தலைகீழ இருக்கும், பார்த்துங்க. ரேஸு, இது மாதிரி குதிரை, அந்த லாட்டரி சீட்டு வாங்கிறது, சூதாட்டம், இந்த மாதிரி விஷயத்தில் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளாதீர்கள். பொறுமை நிதானம் பிரதானன்ற மாதிரி பொறுமையோடும் நிதானத்தோடும் பிரதானத்தோடும் நாம் நடந்துக்க வேண்டிய காலம். பொறுமையோடு நாம் இந்த காலத்தில் இருக்க வேணும். பொறுமையை கொடுத்தாதான் இன்றைய தினம் பெருமை கிடைக்கின்ற காலமாகவும் மாறப்போகுது நம்மளுக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று கூடுதலாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலை நாம் எதனா கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு இருக்கோம்னா அதுலேருந்து எப்படி ரிலீஃபில் ஆகணுமோ அனைத்துக்கான கோர்ட்டு கேஸ் எதனா வம்பு வழக்கணும்னா அதுலேருந்து வெளிவரத்துக்கான காலமும் இந்த காலமும் தான். அதுலேருந்து வெளி வேணும்னா இந்த காலத்துலேயும் நாம் வெளியே வந்துடலாம். ஓரளவுக்கு தொந்தரவு அதிகமாக முதல்ல கொடுக்குற மாதிரி தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் தொந்தரவுலாம் நிவர்த்தி அடையும். இது வரைக்கும் நாம் ரெண்டு வருஷமாக நாம் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், இந்த வேலைக்காக தான் காத்துட்ருக்கோம். அந்த வேலை வாய்ப்பு எனக்கு கிடைச்சா போதும்னு நினைக்கிறேன்னா அந்த வேலை வாய்ப்பு இப்போது கிடைக்கும். கடினமான சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்கையா, இதிலேருந்து மீட்டெடுக்க முடியும்னா இந்த நேரத்தில் மீட்டெடுக்கக்கூடிய காலம் தான். ஐயா பொருளாதார நிலையில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாம தான் எதனா ஒரு பாகத்தில் போய் விடக்கூடாது. இந்த அன்பு காதல் என்று சொல்கிற மாதிரி கிள்ளிகள் உறவுகள் இதில் எல்லாம் சற்று கவனத்தை எடுத்துக்கோங்க. பணம் சார்ந்த விஷயத்துலையும் சற்று கவனத்தை எடுத்துங்க. பேங்க்கு பேங்க் வங்கியில் இருக்கக்கூடிய கணக்கை வழக்குகள்லாம் கரெக்டாக எடுத்துக்கங்க. அதில் கடன் கட்ட வேண்டிய காலத்தில் கடனை ஒழுங்காக கட்டிடுங்க. இந்த நேரத்தில் அதெல்லாம் கண்டு சற்று கவனத்தை எடுத்துக்கினா தான் நாம் அதிலேருந்து வெளியே வர முடியும். துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற காலமாகவும் இந்த காலம் கொடுக்கும். பதினாறாம் கதி பதினோராம் அதிபதி நீச்சகதி பெற்றாலும் ரெண்டாம் அதிபதி அவரே தான் வரார். அதனால் வருமானம் வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனை ரொம்ப கடுமையாக இருக்கும். வேலையில் ரொம்ப கடுமையாக டைட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். தொழில் துறையில் இருந்து தடிக்கப்பட்ட முறையில் அதிகமாக புதுசாக ஆசை வந்து இன்னொரு தொழில் தொடங்கலான்ற எண்ணம் எல்லாம் அதெல்லாம் வரும், ஆசைலாம் வரும். மாற்றம் தருகின்ற காலம் இந்த நேரத்தில் மாற்றம் நிறைய கிடைக்க போகுதுங்க. ஓரளவு சிலருக்கு சில பேருக்கு வேலை வாய்ப்புகள் அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்குன்னா இந்த நேரத்தில் அரசாங்க உத்தியோகம் கிட்டுக்கின்ற காலம். தற்காலிகமாக கிடைச்சி அதுக்கப்புறம் பர்மிட் ஆகிடும். வாய்ப்புகள் நிறைய தேடி வரப்போகுது. இந்த நேரத்தில் நல்ல ஜாப், வெளியூரில் போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஜாப்பு கிடைக்குது, நிம்மதியாக இருப்பாங்க. ஐயா வெளியூரில் இருந்தால் கூட பரவாயில்ல, நிம்மதியாக இருக்க ஐயா அப்படின்னு சொல்கிற வார்த்தைலாம் வரும். உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்ட போகுது. இந்த நேரத்தில் உயர்த்தி காட்டுறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் உருவாக போகுது. இது வரைக்கும் இழந்திருந்த செல்வங்கள் அனைத்திலையும் திருப்பியும் மீட்டெடுக்கலாம். என்ன செய்தால் நாம் மீட்டெடுக்க முடியும்? அந்த தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ முன்னேற்றம் தரும். முயற்சி பண்ணுறோம், அதில் சரியான முறையில் ஈடு கொடுக்க முடியலன்னா அந்த முயற்சியெல்லாம் இப்போ வெற்றி கிடைக்கும். இந்த நாற்பத்தாறு நாட்களுக்குள்ளே நிறைய திட்டங்கள் நம்மளுக்கு மாறுங்க சார்.
சொத்தாகட்டும், சொத்து சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலை அமைப்பாகட்டும், வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், ஐயா மேலதிகாரி நம்மளை ப்ரெஷர் பண்ணுறாரு, அதுலேருந்து நம்மளை தொந்தரவு வெளியே கண்டிப்பாக வருவீங்க. ஒரு வருமானம், நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், அந்த வியாபாரம் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன், அதுலேருந்து எனக்கு பிஸ்னஸில் நிறைய லாபம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த நாற்பத்தாறு நாட்கள் நல்ல லாபத்தை கிடைக்கும். அதில் எந்த குறைபாடும் கிடையாது. உடல் அமைப்பு கொஞ்சம் கொஞ்சம் சளைச்சல் கொடுக்கும், அவ்வளோதான் தொந்தரவு கொடுக்கும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. நீங்கள் ச சக்ஸஸ் பண்ணிட்டு போய்கினே இருக்கலாம்.